டைம் 10 ஆயிருச்சு. காலையிலக்கு டிஃபன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வேலையெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். தோசை எக்ஸ்ட்ரா ஒன்று எப்போவுமே இருக்கும், வீட்டில் தொடச்சி வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் சாம்பார் வச்சேன். தோசைக்கு சாம்பார், தேங்காய் சட்னி. இது பாப்பாவுக்கு கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுட்டேன், அடியில் இருக்குது. இது தேங்காய் சட்னி, டீ. இனிமேல் தான் லன்ச் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். சிங்கெல்லாம் கழுவி எப்போவுமே சுத்தமாக வச்சுருவோம். பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு, அது இல்லைன்னா நல்லா இருக்காது இல்லையா? எப்போவுமே க்ளீனிங் வேணும் நமக்கு. எனக்கு வந்துட்டு தண்ணி, நேற்று தண்ணி இருந்ததுனால அதை சூடு பண்ணி வச்சுட்டேன். முதல்ல காலி ஆகட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு. மழை பெய்யுதுங்களா, அதான் இருட்டாக இருக்குது. மணி பார்த்திங்கன்னா 10:05 இருக்கும். அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறுறேன். நான் இன்னும் மேலே போய் பார்க்கவே இல்லை. பையனை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். நல்லா இருக்குது. அப்படியே இங்கே ஒரு சேர் இருக்குங்களா, இங்கே உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு வேடிக்கை பார்த்தா செம்மையாக இருக்கும். ஃபீலிங்ஸே வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். சென்னையில் இன்னைக்கு நல்ல மழை, நேற்றுலேருந்து நல்ல மழை. பாவம் யாரோ துணி காய போட்டிருக்காங்க, நல்லா நனைஞ்சு போச்சு.
வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. அம்மாடியோ, பையனை போய் எப்படி கூட்டிகிட்டு வருதுன்னு தெரியலையே. நல்ல மழை, தண்ணி வந்து ரோடு ஃபுல்லாக வந்துருச்சுங்களா. இப்போ பையனை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க. ஸ்கூலில் இருந்து நமக்கு அழைப்பு மணி வந்துருச்சு. எப்படி கூட்டிகிட்டு வருதுன்னு தெரியல. நான் இந்த சைடு தான் போவேன். ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நல்லா ஜோன்னு மழை பெய்யுது. மழை கொஞ்சம் ஸ்லோவானதும் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. ஸோ சாரை வர நான் சேஃபாக கூட்டிகிட்டு வரணும். பக்கு பக்குங்குது. காலையில் நேற்று தண்ணி இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். அம்மாடியோ. ஸோ இதை நான் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். அந்த தண்ணி காலியானதுக்கப்புறம் தான் அதை எடுத்தேன். ஏன்னா இப்போ அந்த தண்ணி அப்படியே பேலன்ஸ் ஆகிடுதுங்களா. ஸோ அதனால் முதல்ல அதை காலி ஆகட்டும்னுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பால்கார அக்கா மழைன்றதுனால லேட்டாக தான் வந்தாங்க. பால் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதையும் நான் காய்ச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் லன்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்கூல்லேருந்து அனுப்பிட்டாங்க. மணி 11:30 ஆகுது. ஐயோ, குழந்தைங்க தூக்கி தூக்கி விடுறாங்க, பாவமாக இருக்குது.
குழந்தைங்களை தூக்கிட்டு வராங்க. பையனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஹஸ்பண்ட் தான் போயிருக்காங்க. வர்றது எங்களோட காரு தான். ஹஸ்பண்ட் தான் கார் ஓட்டிட்டு வராங்க. ஏன்னா நனைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கார் கொண்டு போயிட்டார் அவரு. இறங்குறாங்களா, வேகமாக ஓடிடுவாங்க.